பெரிய நடிகர்களை வச்சு படம் எடுத்தா இதுதான் பிரச்சனை, நம்ம இஷ்டத்துக்கு எதுவும் எடுக்க முடியாது அப்படின்னு ஏவிஎம் புரொடக்ஷன் அதிபர் திரு ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்கள் இயக்குனர் ஏசி திருலோகச்சந்தர்கிட்ட சொல்கிறாரு. யாரை பற்றி சொல்கிறாருன்னு தானே கேட்குறீங்க? வேறு யாரையும் இல்லை, நமது புரட்சி தலைவர் MGR பற்றி தான் இப்படி சொல்கிறாரு. ஏன் இப்படி சொல்கிறாரு? ஏன் சொல்கிறாருன்னா, புரட்சி தலைவர் ஏவிஎம் புரொடக்ஷன் எடுக்கக்கூடிய அன்பேவா படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த படத்தில் ஒரு குறிப்பிட்ட காட்சியில் ஒரு பாட்டு வைங்க அப்படின்னு புரட்சி தலைவர் சொல்கிறாரு. அதனால தான் இந்த வார்த்தையை ஏவி மெய்யப்ப செட்டியார் டைரக்டர் திருலோகச்சந்திரன்ட்ட சொல்கிறாரு. ஆக புரட்சி தலைவர் ஏன் அந்த குறிப்பிட்ட காட்சியில் ஒரு பாட்டு வைங்க அப்படின்னு சொல்கிறாரு? அந்த பாட்டு அந்த காட்சிக்கு தேவைதானா? அப்படி அந்த பாடல் இவங்க வச்சாங்களா வைக்கலையா? சப்போஸ் வச்சிருந்தா அந்த பாட்டு ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானிச்சா அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி பார்க்க போகிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பல முன்னணி நடிகர்களை வைத்து பல வெற்றி படங்களை தயாரித்த மிக பிரம்மாண்டமான தயாரிப்பு நிறுவனம் ஏவிஎம் புரொடக்ஷன்ஸ். இந்த படத்தில் புரட்சி தலைவரை நடிக்கிறதுக்காக கேட்குறாங்க. ஏன் கேட்குறாங்கன்னா, அந்த டைமில் பொதுவாகவே புரட்சி தலைவர் படங்கள்லாம் மாபெரும் வெற்றி படங்களாக வெள்ளி விழா படங்களாக ஓடிக்கிட்டு இருக்குது. சரி, நம்மளும் மக்கள் திலகம் வர வச்சு ஒரு படம் எடுக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தலைவர்கிட்ட கேட்குறாங்க. இவரும் ஓகே சொல்லிடுறாரு. புரட்சி தலைவர் MGR அவர்கள் ஏவிஎம் புரொடக்ஷன் நடிக்கிற ஒரே படம் அன்பேவா. அதே போல் ஏவிஎம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவான முதல் வண்ணப்படம் அன்பேவா. அது மட்டுமல்லாமல் இயக்குனர் ஏசி திருலோகச்சந்தர் அவர்களுடைய இயக்கத்தில் புரட்சி தலைவர் நடித்த ஒரே படம் அன்பேவா. இத்தகைய சிறப்புகளை பெற்ற அன்பேவா படத்தில் புரட்சி தலைவர் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
இதனுடைய படப்பிடிப்பு முழுக்க முழுக்க சிம்லாவில் நடக்குது. கம் செப்டம்பர் அப்படிங்கிற ஒரு ஆங்கில படத்தை தழுவிதான் அன்பேவா படத்தை எடுக்கிறாங்க. புரட்சி தலைவருடைய வழக்கமான ஆக்ஷன் படங்களை தவிர்த்து முழுக்க முழுக்க ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக, ஒரு பொழுதுபோக்கு சித்திரமாக, நகைச்சுவை, காதல், மோதல், இப்படி செம்ம ஒரு கலாட்டாவான ஒரு மனசுக்கு மனவிட்டு சிரிச்சிட்டு வரக்கூடிய ஒரு பொழுதுபோக்கு படமாக இருக்குது. புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் காமெடி பண்ணியிருப்பார், காதல் பண்ணியிருப்பார். அதே சமயத்தில் ரொம்ப ஜாலியாக அட்டகாசமாக இந்த படத்தில் மகிழ்ச்சியாக நம்மளை படத்தை படம் பண்ணியிருப்பார். நம்ம ரசிக்கிற அளவுக்கு படத்தை கொடுத்துருப்பார். இப்போ இந்த படத்தோடைய படப்பிடிப்பு மேக்சிமம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, ஃபைனலுக்கு வந்துருச்சு. படத்தை போட்டு பார்க்குறாங்க. திருலோகச்சந்தர் படத்தினுடைய தயாரிப்பாளர் ஏவி மெய்யப்ப செட்டியார்கிட்ட படத்தை போட்டு பார்க்குற காமிக்கிறாரு. படம் ஓடிக்கிட்டு இருக்குது. முழு படமும் பார்த்துட்றாரு. மனசுக்கு அவருக்கு சந்தோஷம் அடைஞ்சிடுறாரு, திருப்தியாக இருந்துருது. படம் நல்லா அழகாக வந்திருக்குது, அம்சமாக வந்திருக்குது. இந்த படத்தை நீங்கள் MGR போட்டு பாருங்க, காமிங்க, ஏன்னா அவர் மிகப்பெரிய நடிகர், அவர் சொன்னால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவரை அனுப்புகிறாரு. புரட்சி தலைவரும் அந்த படத்தை பார்க்குறாரு. படத்தை முழுமையாக பார்த்துட்டு புரட்சி தலைவர் அமைதியாக உட்கார்ந்துருக்கிறாரு. உடனே டைரக்டர் திருலோகச்சந்தர் தலைவர்கிட்ட வந்து, ஏங்க படம் பார்த்தீங்க, அமைதியாக இருக்கிறீங்க, படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு தலைவர் சொல்கிறாரு, படம் நல்லா இருக்கு, ஆனால் ஒரு குறிப்பிட்ட காட்சிகளை, அதாவது இந்த காட்சியில் நீங்கள் ஒரு பாட்டு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இவரா டைரக்டர் திருலோகச்சந்தர் என்ன நினைக்கிறாருன்னா, படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஜனவரி பதினாலு பொங்கல் ரிலீஸு, அதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் தான் இருக்குது. இப்போ திடீர்னு ஒரு பாட்டு சேர்த்த சொல்கிறாரு, என்ன பண்ணுறது அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. தான் நினச்சா போதுமா, ப்ரொடியூசர்கிட்ட சொல்லணுமில்ல. நேராக ப்ரொடியூசர்கிட்ட போகிறாரு. திரு ஏவி மெய்யப்ப செட்டியார்கிட்ட, இந்த மாதிரி புரட்சி தலைவர் இந்த ஒரு குறிப்பிட்ட காட்சி போர் அடிக்குது, போர் அடிக்கிற மாதிரி இருக்குது, அதனால இங்கே ஒரு பாட்டு வச்சா நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே இவர் ஒரு ஷாக் ஆயிடுறாரு. ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்கள், படம் நல்லா இருக்குது, அம்சமாக இருக்குது, இப்படி திடீர்னு இந்த இடத்துல ஒரு பாட்டை சேர்க்க சொல்கிறாரு, அதான்பா பெரிய நடிகர்களை வச்சு படத்தை எடுத்தா இதுதான் பிரச்சனை, நம்மளால் நம்ம இஷ்டத்துக்கு எதுவுமே செய்ய முடியாது. படம் வேற முழுக்க சிம்லாவில் எடுத்திருக்கிறோம், இப்போ படம் இந்த பாட்டை எடுக்க மறுபடியும் சிம்லாவுக்கா போக முடியும் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய நிலையை ஏசி திருலோக சந்திரன்ட்ட சொல்கிறாரு. இவர் இதை போய் நீங்கள் தலைவர்கிட்ட சொல்லிடு அப்படின்னு மாதிரி சொல்கிறாரு. புரட்சி தலைவர்கிட்ட ஏசி திருலோக சந்திரன் வந்து சொல்கிறாரு, ஏங்க இப்படி இந்த ஒரு பாடல் காட்சிக்காக நம்ம சிம்லாவுக்கா போக முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு புரட்சி தலைவர் சொல்கிறாரு, சிம்லாவுக்கு போக தேவையில்லை, லோக்கல்லே எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அடுத்து என்ன, வாலி கூப்பிடுறாங்க, வாலி பாட்டு எழுதுறாரு, எம்எஸ்சியை கூப்பிடுறாங்க, எம்எஸ்சி மெட்டமைச்சு பாட்டு அமைச்சு, அதாவது நைட்டு பன்னெண்டு மணிக்கு இந்த படத்தினுடைய பாடல் காட்சி ரெக்கார்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மியூசிக் போட்டா, அதாவது பாட்டு எழுதியாச்சு, மியூசிக் போட்டாச்சு, பாட்டு போட்டாச்சு, படமும் ஆக்கியாச்சு. புரட்சி தலைவர் சரோஜாதேவி பங்கு பெறக்கூடிய அந்த பாடல் காட்சி படமும் ஆக்கிட்டாங்க. இப்போ என்ன செய்கிறாங்க, அந்த ஏற்கனவே எடுத்திருந்தாங்க பார்த்தீங்களா, புரட்சி தலைவர் எந்த இடத்துல போர் அடிக்குதுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்த அந்த இடத்துல இந்த பாடல் காட்சியை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. மறுபடியும் ஏவி மெய்யப்ப செட்டியார் பார்க்குறாரு, உட்காந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு தலைவர் சொன்ன இடத்துல அந்த பாடல் காட்சியை பார்த்துட்டு அப்படி பரவசம் அடைஞ்சிடுறாரு, சந்தோஷம் அடைஞ்சிடுறாரு, உற்சாகம் அடைஞ்சிடுறாரு ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்கள். உடனே டைரக்டர் சொல்றாரு, படம் யோ படம் முன்ன விட இப்போதான் தூக்கலா இருக்குது. நானும் படம் பார்த்தப்போ எனக்கு இது தோணலையே, MGRக்கு மட்டும் எப்படி தோணி இருக்குது? பெரிய நடிகர் பெரிய நடிகர் தாயா அப்படின்னு மனமுவந்து பாராட்டுறாரு மக்கள் திலகத்தை. ஏன்னா அந்த பாடல் காட்சி அவர் சொன்ன இடத்துல வச்ச உடனே அந்த ஒட்டுமொத்த படத்துக்கே சும்மா அப்படியே மெருகூட்டின மாதிரி, ஒரு படத்தை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் சந்தோஷப்படுற மாதிரி அந்த பாடல் காட்சி அந்த படத்துக்கு அமைஞ்சிருக்குது. ரொம்ப தூக்கலா இருக்குது, தூக்கலா இருக்குது, பெருமைப்படுத்துறாரு. ஆக இந்த படம் வந்து ஒரு சோசியல் படம்.
இந்த படத்துல ஒரு ராஜா ராணி பாடக்கூடிய இந்த பாடல் காட்சி ஒரு ட்ரீம் சாங்கை சேர்த்து வச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு உரிமை குரல்ல இடம்பெற்ற விழியே கதை எழுது இந்த ட்ரீம் சாங்காக இருந்தாலும், அதன் பிறகு மீனவன் நண்பன் படத்தில் இடம்பெற்ற தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து மங்கை என்று வந்திருக்கும் மலரோ நீ மாலை நேர பொன் மஞ்சள் நிலவோ, இந்த படத்தில் இடம்பெற்ற ட்ரீம் சாங்குக்கு இது எல்லாத்துக்குமே முன் உதாரணமா இருந்தது இந்த படத்துல இடம்பெற்ற இந்த பாடல். ஆக இன்னொன்று சொல்றேன் பாருங்க, இந்த படத்தை பத்தின ஒரு விஷயம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த படம், சிங்கப்பூர், மலேசியா அந்த மாதிரி வெளிநாடுகள் எடுக்கப்பட்ட பிரியா. இந்த படத்தை ஒரு காட்சி பாருங்க. காட்சி படத்தினுடைய காட்சி பிரகாரம் தேங்காய் அதாவது இந்த கதையே வெளிநாட்டில் படம் எடுக்கிறதுக்காக போகிற மாதிரி தான் ஒரு கதை அமைப்பு இருக்கும். டைரக்டர் யாருன்னா தேங்காய் சீனிவாசன், அவருக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருப்பார். அப்போ அந்த அசிஸ்டன்ட் கிட்ட தேங்காய் சீனிவாசன் சொல்லுவார், யோ நேற்று ஒரு இங்கிலீஷ் படத்தை பார்த்தேன், அதில் எல்லாம் படம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, நான் யாருக்கும் தெரியாமல் அதில் ஒரு காட்சி சுட்டுட்டேன், உருவிட்டேன் அப்படிம்பாரு. என்ன காட்சி அப்படின்னா சொல்கிறாரு பாருங்க தேங்காய் சீனிவாசன், அதில் ராஜகுமாரியை சிப்பாய் கடத்திட்டு போயிடுவான், அதை பார்த்த ராஜகுமாரன் அங்கே போய் கத்தி எடுத்து சச்சாங் சக் சச்சாங் சக் சச்சாங் சக்குன்னு சண்டை போட்டு அந்த ராஜகுமாரியை மீட்டுற மாதிரி ஒரு சீனு அப்படின்னு சொல்கிற. அப்படி உடனே டைரக்டர் அசிஸ்டன்ட் கேட்பா அப்படி, ஏ சார் நீங்கள் நம்ம எடுக்க போகிற அடுத்த படத்துக்காக கதை சொல்ல போகிறீங்க அப்படிங்கிறாரு. யோ அறிவு கட்டுங்க, நான் இந்த படத்துக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அடுத்த படத்துக்கா அப்படின்னு தேங்காய் சீனிவாசன் திட்டுவார். ஏ சார் நம்ம எடுக்கிற சோசியல் படம், இதில் எப்படி சார் ராஜா ராணி வந்தாங்க அப்படின்னு கேட்குற. அப்படி ஐயோ உனக்கு நான் எப்படியா புரிய வைக்கிறதுன்ட்டு அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டு, ஆ யோ நம்ம புரட்சி தலைவர் MGR நடித்த ஏவிஎம் ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் உருவான அன்பேவா படம் பார்த்தியா நீ அப்படிங்கிறாரு. ஆ படம் பார்த்தியா? வாத்தியார் நடித்த படம் நாலு முறை அந்த படத்தை பார்த்தேன் பாரு. அந்த படத்தில் நம்ம தலைவர் ராஜா வேஷம் போட்டுக்கிட்டு, சரோஜா தேவி ராணி வேஷம் போட்டுக்கிட்டு சும்மா சேரட்டில் உக்காந்துக்கிட்டு பாட்டு பாடுறாங்கல்ல, ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் கடகட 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 அப்படின்னு. அது எப்படி வச்சாங்க?
அது என்ன படம்? ஏங்க அது வந்து ட்ரீம் சாங்க, கனவு பாட்டுங்க, அதனால வச்சாங்க. சோசியல் படமாக இருந்தாலும் அதில் கனவு பாட்டாக வச்சாங்கன்னு சொல்லுவார். அதே தான் நம்மளுதுலையும் நம்மளுதுலையும் சோசியல் படமாக இருந்தாலும் ஒரு நம்ம ஏன் கனவு சீன் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். ஆக இந்த பாடலை பற்றி அதற்கு பிறகு வந்த பிரியா படத்தில் இப்படி ஒரு டயலாக் வச்சிருப்பாங்க. ஆக வாலி அவர்கள் எழுதி எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்த அந்த பாடலில் அந்த மியூசிக் ஸ்டார்ட் ஆன உடனே, அதாவது புரட்சி தலைவரும் சரோஜன் சாரட்டில் உட்காந்துருப்பாங்க. தலைவர் முகம், அந்த ஃபேஸ், அவருடைய முகம் அப்படியே கொள்ளை அழகாக இருப்பாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சரோஜா ரொம்ப அழகாக இருப்பாங்க. அந்த பாட்டுக்கு அப்படியே அந்த குதிரை டக்கட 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 அந்த குதிரை காமிப்பாங்க. அந்த குதிரையுடைய கால் அப்படியே அப்படியே அந்த தாய் வரத்தை காமிப்பாங்க. அந்த சக்கரம் சுழல்றதை காமிப்பாங்க. சும்மா அந்த பாடல் காட்சி அம்சமாக இருக்குங்க. ம் புரட்சி தலைவரும் சரோஜாதேவியும் இடம்பெற்ற புரட்சி தலைவர் சொன்ன அந்த பாட்டு அந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டாக இருக்கும். என்ன பாட்டு தெரியுங்களா? ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம். அதாவது புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் எதை எதை எங்கெங்க வைக்கணும், எந்த இடத்துல வைக்கணும், எப்படி வைக்கணும் அப்படின்னு சரியான முறையில் கணிப்பார். அப்படி அவர் அன்னைக்கு அந்த இடத்துல இந்த பாடலை வையுங்க, சேர்த்துங்க அப்படின்னு சொல்லலைன்னா இப்பேற்பட்ட ஒரு பாடல் நம்ம காதுக்கு தேனாரும் பாலாறுமா பாயக்கூடிய இந்த பாடல் கிடைச்சிருக்குமா? அந்த படத்துல புரட்சி தலைவரும் சரோஜா தேவியும் ஆடி பாடக்கூடிய, நமக்கு கண்ணுக்கு விருந்தளிக்கக்கூடிய இந்த பாடல் தான் கிடைச்சிருக்குமா? ஆக புரட்சி தலைவர் ஒன்று சொல்றாருன்னா ஆரம்பத்தில் சில பேர் அதை ஏற்றுக்காத மாதிரி இருப்பாங்க. ஆனால் அதை ரியலாக பார்க்கும் பொழுது, தலைவர் சொல்லி அதை செயல்படுத்தி காமிக்கும் போது அனைவருமே அப்பப்பா நம் இவ்வளோ ஒரு இதை வந்து ஒரு முன்கூட்டியே கணிச்சிருக்காருன்னா இவர் என்னப்பா, இவர் இவரு தான் ராஜா, இவரு தான் ராஜா, இவரு தான் ராஜா அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு இருப்பார். அந்த ராஜாவின் பார்வை யாரு பக்கம்? <laughs> ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம். ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே. <laughs> பூரண நிலவோ புன்னகை மலரோ, அமுதத்தை குடிப்பேன் அணைக்க துடித்தேன். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம். ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே. பூரண நிலவோ புன்னகை மலரோ, பூரண நிலவோ புன்னகை மலரோ, அழகினை வடித்தேன் அமுதத்தை குடித்தேன் அணைக்க துடித்தேன். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன் மாலை மயக்கம். என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.